ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு வாரமாக வயலில் வேலை சரியாக இருந்துச்சுங்க. அதனால் சரியாக வீடியோவும் போட முடியல. அதே டைமில் பார்த்தீங்கன்னா சாணி கொட்டை எதுவுமே சரியாக பெருக்கவே முடியல. இன்னைக்கு கோழி குண்டெல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி கோழி குண்டு உள்ள வந்திருந்தேன். வந்து பார்த்தா அங்கங்கே முட்டை ஓடா இருக்குதுங்க. என்னடா இது ஒரே முட்டை ஓடா இருக்கேன்னு சொல்லி எடுத்து பார்த்தா ஃபுல்லாக வெறும் முட்டையில் எறும்பெல்லாம் மொச்சிக்கிட்டு முட்டையில் வந்து கரு பற்றி இருக்குது. இங்கே வந்து 2 கோழி முட்டை விடும். அந்த 2 கோழியோட முட்டையும் நான் டெய்லி வந்து காலையிலே கலெக்ட் பண்ணிடுவேன். காலையில் கோழி குண்டு திறப்போம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே இருக்கும். அதை வந்து எடுத்துருவேன். இது வந்து எந்த கோழிடா போட்டுச்சுன்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா கரு பற்றி இருக்குது. அப்போ ஏதோ ஒரு கோழி வந்து வைக்கோல் போரில் வந்து முட்டை வச்சிருக்கும் போல். நம்ம வைக்கோல் போர் வந்து வயலுக்கு போகிற வழியில் இருக்குது. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போட முடியாதுன்றதுனால நான் இங்கே வந்து ஒரு 20 ரோல் மட்டும் இங்கே அடுக்கி வச்சுருந்தேன். அந்த 20 ரோலும் வந்து இப்போ காலி ஆகிட்டு 3 ரோல் தான் இருக்குது. அந்த 3 ரோல் எடுக்க எடுக்க அடியில் வந்து ஏதோ ஒரு கோழி முட்டை வச்சிருக்கும் போல். சரி எங்கன்னு பார்க்கலான்னு சொல்லி இந்த வைக்கோல் போரில் வந்து ஏறி பார்த்தேன். இந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த 2 இடத்துல தான் 2 கோழி வந்து முட்டை வைக்கும். அந்த 2 முட்டையும் நான் எடுத்துருவேன். இன்றைக்கும் ஒரு முட்டை இருக்குது பாருங்கள், அதை இன்னும் நான் எடுக்கல, அதை எடுக்கணும். மற்றபடி இங்கே ஒரு ஓப்பன் இருக்குது. இந்த சந்து வழியாக ஏதாவது கோழி போயிருக்குமான்னு தெரியல. இதை நம்ம ஏறி அந்த வைக்கோலை எடுத்துட்டு வெளியில் போட்டால் மட்டும் தான் நமக்கு தெரியும். சரி இது எடுக்கிறது வந்து சரி எடுத்துருவோம். வைக்கோல் வந்து ரொம்பலாம் வெயிட் இருக்காது, இருந்தாலும் ஒருத்தர் தூக்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அசைச்சு பார்த்தேன், அசைக்க முடியல. அது வேற ஒரு மாதிரி சைடாக இருந்துச்சு, ஒரு கீழேயும் ஒரு பக்கம் மேலேயும் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தூக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே இருக்கும். அதனால் நானே மேலே ஏறி ஒரு வழியாக அந்த வைக்கோல் ரோலை வந்து கீழே தள்ளிட்டு தான் பார்க்கணும். ஏன்னா அங்கே தான் முட்டை இருக்கும் நான் நினைக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு கோழி நல்ல கோழி போடுற முட்டை தான். அதை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த வைக்கோல் ரோலை வந்து எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பார்க்க போகிறேன் அதுக்குள்ளே ஏதாவது முட்டை இருக்கா அப்படின்னு சொல்லி. இழுத்தா இழுக்கவே முடியலங்க. நாம என்ன விட்டுருவோமா என்ன, நீ ஏன் நானா பாத்துடலான்னு சொல்லி நானும் ஒரு வழியாக போராடி இழுத்து வெளியில போட்டுட்டேன். வெளியில போட்டு அப்புறம் தான் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரே முட்டை மயமா இருக்குங்க. ஏதோ ஒரு கோழி இது உள்ள போய் முட்டை போட்டு வச்சிருக்கோம் போல. இது எப்போ போட்ட முட்டைனும் தெரியல. இது வந்து ஒரு வாரத்துக்கான வளர்ச்சி தான், கரு வளர்ச்சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது வந்து எல்லாமே ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில முட்டைகள் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப நாள் முட்டை மாதிரி இருந்துச்சு, அழுக்காக இருந்துச்சு. அங்கேயே வந்து நிறைய முட்டை ஓடு வந்து குடிச்சிட்டுலாம் போட்டுருந்துச்சு. இது யார் பார்க்குற வேலை, எலியா இல்லை வந்து காக்கா வந்து தூக்கத்துக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா சந்து உள்ள இருக்குது. ஒன்று எலியா இருக்கணும், அப்படி இல்லைன்னா கோழியை ஏதாவது குத்தி வச்சிருக்கணும். அதுதான் என்னோட டவுட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன் எப்படி உடச்சி வச்சிருக்கு பாருங்களேன். இங்கேயே வந்து ஒரு 4 முட்டை உடஞ்சிருச்சு. ஆல்ரெடி வெளியில ஒரு 4 முட்டை, 8 முட்டையை காலி பண்ணி வச்சிருச்சுங்க. அப்போ இங்கே ஒரு கோழி போடுதா இல்லை 2 கோழி போடுதானோ எனக்கு சரியா தெரியல. ஒரு சில முட்டை பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒரு சில முட்டை வந்து ஒரு மாதிரி அழுக்காக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ போட்ட முட்டை மாதிரி இருக்குது.
இதெல்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் எல்லா முட்டையுமே வெயிட்டாக இருக்குது. அதாவது கரு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இன்னும் செக் பண்ணி பார்க்கல. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது எத்தனை வார கருன்ட்டு. ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆன முட்டை ஓடெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல முட்டையை மட்டும் நம்ம இந்த பாக்ஸ் இருக்குல்ல பக்கத்தில், அந்த பாக்ஸ்லேயே வச்சுட்டு அந்த பாக்ஸில் வேறு ஏதாவது கோழியை தான் பிடிச்சி உட்கார வைக்கணும். மிச்சம் இருக்கக்கூடிய 8 முட்டைகளை எடுத்து நம்ம வேற ஒரு கோழியில தான் வைக்கணும். இந்த கோழி திரும்ப வந்து இந்த இடத்துல உட்காராது. ஏன்னா இது சரியான பிடிவாத பிடிச்ச கோழிங்க. இங்கே இருக்கக்கூடிய கோழிகள்லாம் எங்கே உட்காருமோ அங்கே மட்டும் தான் உட்காரும். வேற இடம் மாற்றி வச்சா உட்காரவே உட்காராதுங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வச்சாலும் வந்து நாய் தொல்லை அதிகமாக இருக்கும். நாயும் வந்து முட்டையெல்லாம் குடிச்சிரும். நான் வரும்போது கூட ஒரு நாய் தான் ஓடிச்சு. இப்போதான் எனக்கு டவுட்டாக இருக்குது, ஒரு வேளை நாய் தான் குடிச்சிருக்குமோன்னு கூட எனக்கு சரியா தெரியல. அந்த சந்து உள்ள போய் எப்படி நாய் குடிக்கணும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, எப்படின்னு தெரியல. பார்ப்போம் எப்படின்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாம். எந்த கோழி வந்து இங்கே உட்காருதோ அதை விட்டுற வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கோழியை பிடிச்சி இதில் உட்கார வைக்க வேண்டியதுதான்.
10-15 முட்டை கிட்ட போட்டிருக்கோம். ஒரு கோழி ஏன்னா ரொம்ப நாளாக காணாமல் போயிடுச்சு. இந்த வைக்கோல் உள்ள தான் இருந்திருக்கும் போல். இங்கேயே போட்டு இங்கேயே அடையில உட்காந்துருக்கு. ஆனால் முட்டை எல்லாமே வந்து உள்ள கரு இருக்க மாதிரி தான் இருக்குது, வெயிட்டாக இருக்குது. நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அது வந்து பொரிக்குமா என்னன்னு தெரியல. ஆல்ரெடி வந்து ஒரு 5-6 முட்டையை வந்து காலி பண்ணிடுச்சு நாய்.
இப்போ உடஞ்சி போன முட்டையெல்லாம் தூர போட்டுட்டு நல்லா இருக்க முட்டையெல்லாம் இந்த டப்பாயில் வச்சிருந்தேன். இருக்கக்கூடிய முட்டை எல்லாத்தையும் வந்து வாஷ் பேஷன் ஒரு கோழி இருக்கும் இல்லையா, அந்த கோழி வந்து அடையில தான் உட்காந்துருக்கு ரொம்ப நாளாக. அதில் வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில போய் கோழி குண்டை பார்க்குற 2 கோழியும் இந்த முட்டையில ஏறி உட்காந்துருக்குங்க. அப்போ இந்த 2 கோழியும் போட்ட வேலை தான் போல இருக்குது இது. அதுலயும் ஒரு முட்டையை உடச்சி வச்சிருக்கு. 2 கோழி இருக்கிறதுனால ஒரு முட்டையை நெசுக்கி வச்சிருக்கு. இப்போ இதுல ஏதாவது ஒரு கோழி தூக்கி ஓரம் போட்டுட்டு ஏதாவது ஒரு கோழியில மட்டும் இதை இன்னைக்கு செக் பண்ணிட்டு வைக்கணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணதுக்கப்புறம் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங்.